திருச்சிற்றம்பலம். பெருநெறியான பிரணவம் ஓர்ந்து குருநெறியால் உரை கூடி நால்வேத திருநெறியான கிரியை இருந்து சொரூபமது ஆனோர் துகலில் பார்ப்பாரே. வீட்டுலகை அடைதற்கு சிறந்த வழியாகிய ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை தெளிந்து குருவின் வழிகாட்டுதலின்படி உபதேசம் பெற்று தியானத்தில் கூடி நான்கு வேதங்கள் சுட்டும் திருநெறியாகிய தவ மார்க்கத்தை கைக்கொண்டு வேதத் தலைவனாகிய பரம்பொருளை இடையறாது தியானித்து ஆத்மசுத்தி பெற்று முடிவில் சிவஸ்வரூபம் அடைவர் அந்தணர்கள் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.